நாளை கார்த்திகை மாதத்தில் வந்திருக்க கூடிய அமாவாசை தினத்தன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் பசுவிற்கு இந்த ஒரு பொருளை சாப்பிட கொடுங்கள் அதோடு இந்த ஒரு கோமந்திரத்தையும் சொல்லுங்கள் எதிர்பார்க்காத சுபகாரியமும் திடீர் நல்லதும் உங்களுக்கு நடக்கும் பதிவுகளை போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க நம்ம பலருக்குமே வீட்டில் ஏதாவது ஒரு விஷயம் பல நாட்களாக தடங்களாகவே இருந்து கொண்டிருக்கும் எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகள் யாவும் வீணாகவே போய்கொண்டிருக்கும் சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கவில்லை என்று பிரச்சனை வேலை இருந்தாலும் நினைத்த அளவிற்கு சம்பாதனம் இல்லை என்று பிரச்சனை சிலருக்கு திருமணம் ஆகவில்லை என்றும் திருமணம் ஆனாலும் வீட்டில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை தலை தூக்கிக் கொண்டே இருக்கிறது என்றும் இன்னும் சிலருக்கு திருமணமாய் குழந்தை பாக்கியம் இல்லை என்றும் சிலருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் தீராத நோய்களால் படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள் என்று இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் இப்படி தொடர்ந்து பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு எப்படி வெளிவருவது என்று திக்கு தெரியாமல் இருப்பவர்கள் எப்படியாவது எதிர்பார்க்காத விதமாக நல்லது நடந்து விடாதா என்று பல பேர் காத்துக்கொண்டிருக்கிறார்கள் அதே போல சுபகாரியங்கள் நடக்காமல் தடை ஏற்பட்டுக் கொண்டே இருக்கிறது ஏதாவது சுபகாரியம் நடக்காதா என்று எதிர்பார்க்கும் பெரியவர்களும் நமது வீட்டில் இருக்கத்தான் செய்வார்கள் எதிர்பார்க்காத நடக்க நாளை கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசையில் பசுவிற்கு எந்த ஒரு பொருளை சாப்பிட கொடுக்க வேண்டும் என்பதை பார்ப்போம் அமாவாசை திதி என்பதால் காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி முறைகளை தவறாமல் செய்ய வேண்டும் தாய் தந்தை இல்லாதவர்கள் முன்னோர்களுக்கு படையல் போட்டு அந்த சாதத்தை காகத்திற்கு முதலில் வைக்க வேண்டும் இதை தவிர அமாவாசை சமையலோடு சேர்த்து ஒரு பக்கம் தனியாக ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் பச்சரிசியை வைத்து வேக வையுங்கள் அந்த சாதம் நன்றாக குழைய குழைய வேக வேண்டும் அதை வடிகட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை கஞ்சி சாதம் போல கொஞ்சம் கட்டியாகவே செய்து கொஞ்சமாக உப்பு போட்டு சிறிய துண்டு வெல்லத்தை சேர்த்து கலந்து அந்த சாப்பாட்டை தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் அதில் இறுதியாக ஒரே ஒரு சொட்டு நெய்விட வேண்டும் இது சர்க்கரை பொங்கல் போல இனிப்பாக இருக்கக்கூடாது சாஸ்திரத்திற்கு ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டாலே போதுமானது இப்பொழுது இது நன்றாக ஆறிய பிறகு இதை கொண்டு போய் பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுக்க வேண்டும் உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த இடத்தில் பசு இருந்தாலும் அதை தேடி கொண்டு போய் கொடுங்கள் உங்கள் வீட்டு வாசலிலேயே பசு வருகிறது உங்கள் தெருவில் பசு நடமாட்டம் இருக்கும் என்ற பட்சத்தில் உங்கள் வீட்டு வாசலில் பசு வரும் பொழுது வாசலில் நின்று இந்த சாதத்தை பசுவிற்கு சாப்பிட கொடுக்க வேண்டும் ஒருமுறை உங்கள் வீட்டு வாசலில் நின்று பசுவிற்கு சாப்பாடு வைத்துவிட்டால் விட்டால் தினம் தினமுமே பசு அந்த வழியாக போகும் பொழுது உங்கள் வீட்டில் சாப்பிடுவதற்காக கட்டாயம் வரும் அப்போது உங்களால் முடிந்த உணவுப் பொருட்களை அவ்வப்போது அந்த பசுவிற்கு சாப்பிட கொடுப்பது மகாலட்சுமியின் கட்டாட்சத்தை வீட்டில் நிரந்தரமாக வைக்கும் பசுவிற்கு உணவு அளித்த பிற்பாடு வீட்டின் பூஜை அறைக்கு வந்து மகாலட்சுமியின் படத்திற்கு விளக்கேற்றி இந்த கோ மந்திரத்தை ஒருமுறை சொல்லுங்கள் ஓம் சுபகாயை வித்மஹே காமதாத்ரியை ச தீமஹி மிகவும் எளிமையான இந்த ஒரு வழிபாட்டை பசுவிற்காக நாம் அமாவாசை திதி என்று செய்ய எதிர்பார்க்காத சுபகாரியமும் திடீர் நல்லதும் நமக்கு நடக்கும் அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம் ஹரி ஓ மகா பிரியவா போற்றி